வயநாடு அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு அழகான டூரிஸ்ட் பிளேஸ் தான் ஞாபகம் வரும். ஆனா இப்போ வயநாடு அப்படின்னு கேட்டாலே யாராலையுமே அக்செப்ட் பண்ணிக்க முடியாத அளவுக்கு நடந்த ஒரு பயங்கரமான சோகமான விஷயம் தான் நமக்கு ஞாபகம் வருது. யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத நேரம், எல்லாரும் நல்லா தூங்கிட்டு இருக்கிற நேரம் ஒரு பயங்கரமான நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இது வரைக்குமே 300க்கும் மேற்பட்டவங்க இறந்திருக்காங்க. இப்பவும் ரெஸ்கியூ ப்ராசஸ் நடந்துட்டு தான் இருக்கு. கேரளாவிலேயே 2018 ஃபிளட்டுக்கு அப்புறம் நடந்த பயங்கரமான பேரழிவா இதான் சொல்றாங்க. இந்த நிலச்சரிவு எதனால ஏற்பட்டுச்சு, இதுல இயற்கை மட்டும் காரணம் கிடையாது, மனுஷங்களோட தவறும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அதுதான் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். ஜூலை 13 எல்லாருமே தூங்கிட்டு இருக்கிற நேரம் பயங்கரமான சத்தத்தோட ஒரு பெரிய நிலச்சரிவு வந்திருக்கு. 80,000 ஸ்கொயர் மீட்டர் அளவுக்குள்ள லேண்டு 8 கிலோமீட்டர் மலையில இருந்து கீழே வரைக்கும் வந்திருக்கு. 8 கிலோமீட்டர் வரணும் அப்படின்னா அது ஒரு எந்த வேகத்துல எவ்வளவு ஃபோர்ஸா வந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அது வந்த ஃபோர்ஸ்ல 3 கிராமத்தையே அடிச்சுட்டு போயிடுச்சு. எத்தனையோ கிலோமீட்டருக்கு அந்த கிராமத்தையே தள்ளி கொண்டு போயிருக்குன்னு சொல்றாங்க. இப்போ வரைக்கும் மக்களை வந்து வேற வேற இடத்துல இருந்து ரெஸ்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. 300க்கும் மேல மக்கள் இறந்திருக்காங்க. இன்னுமே நிறைய பேரை கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்றாங்க. கவர்மெண்ட் மண்ணுக்கடியில பொதிஞ்சிருக்கிற மக்களை கண்டுபிடிக்கிறதுக்கு டீப் சர்ச் ரேடார் யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ஆழத்துல மக்கள் இன்னும் பொதிஞ்சிருக்காங்க. சரி, இந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு பேரழிவு நடக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு பார்த்தா, முதல்ல முக்கியமான காரணமா எதை சொல்றாங்கன்னா, குறைஞ்ச நேரத்துல அதிகப்படியான மழை பெஞ்சதுதான் சொல்றாங்க. 5 சென்டிமீட்டர் திக்னஸுக்குள்ள கரும் மேகம் ஒரே இடத்துல குறைஞ்ச நேரத்துல பெஞ்சிருக்கு. அப்ப அது எவ்வளவு பயங்கரமா அந்த மழை பெஞ்சிருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஏன் இப்படி குறைஞ்ச நேரத்துல அதிகமான மழை பெய்யுது அப்படின்னு பார்த்தா, நம்மளோட பூமி சூடாகிறனால அரேபியன் சீல இருந்து அதிகப்படியான வாட்டர் எவாபரேட் ஆகி போகுது. அது குறைஞ்ச நேரத்துல பயங்கரமான மேகத்தை உருவாக்குது. இந்த மேகம் எங்க இருக்குதோ அந்த இடத்துல பயங்கரமான மழை பெய்யும். சரி, இதுல என்ன மனுஷங்களோட தவறு இருக்கும் அப்படின்னு பார்த்தா, பூமி சூடாகிறனாலதான் சடனா இவ்ளோ பெரிய கிளவுட்ஸ் ஃபார்ம் ஆகி இவ்ளோ மழை பெய்யுது. நம்ம பூமி ஏன் சூடாகுது அப்படின்னு அதுக்கான காரணங்களை பார்த்தா, முதல் ரீசனா காடு அழிக்கிறது தான் சொல்றாங்க. காடு அழிக்கிறனால மழை இல்லாம பூமி ஆட்டோமேட்டிக்கா சூடாயிருது. ரெண்டாவது, ஃபேக்டரிஸ்ல இருந்தும் நம்ம யூஸ் பண்ற விஷயங்கள்ல இருந்து வெளியாகக்கூடிய கேஸ் தான் சொல்றாங்க. இந்த கேஸ்னால எப்படி வந்து பூமி சூடாகுது அப்படின்னு பார்த்தா, இந்த கேசஸ் வந்து சன்லைட்டை அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். வச்சுட்டு அதை எங்கேயுமே வெளியே திரும்ப அனுப்பாம சன்லைட்டையும் சோலார் ரேடியேஷனையும் பூமிக்குள்ளேயே வச்சிருக்குது. இப்படி இங்கே இருக்கிற அந்த சூடுனால ஆட்டோமேட்டிக்கா நம்ம பூமியும் சேர்ந்து சூடாகுது. இன்னொரு ரீசனா செடிகளுக்கு நம்ம அடிக்கிற ஃபெர்டிலைசரை கூட சொல்றாங்க. அதுல நைட்ரஜன் இருந்துச்சு அப்படின்னா அது வெளியே அனுப்பக்கூடிய நைட்ரஸ் ஆக்சைடு அதுவுமே நம்ம அட்மாஸ்பியரை பாதிக்குது. ஸோ இந்த பூமி சூடாகி நமக்கு ஒரு நிலையான கிளைமேட் இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் யாரு அப்படின்னா நம்ம தான்.
நான் இந்த கூட்டத்துக்குள்ள வரமாட்டேன், நான் எதையுமே அஃபெக்ட் பண்ணல, ஃபேக்டரிஸ் தான் அஃபெக்ட் பண்ணுது, நான் எதுவும் பண்ணல அப்படின்னு நம்ம சொன்னாலும் நம்ம பண்ற சின்ன சின்ன விஷயங்கள், நம்ம யூஸ் பண்ற வெஹிக்கிள், நம்ம யூஸ் பண்ற ப்ராடக்ட்ஸ்ல இருந்து வெளிவரக்கூடிய ரேடியேஷன், கேசஸ் எல்லாமே இந்த பூமியை சூடாகிறதுக்கு ஒரு சின்ன காரணமா தான் இருக்கு. ரெண்டாவதா இந்த நிலச்சரிவு நடக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணமா எதை சொல்றாங்க அப்படின்னா காடுகளை அழிக்கிறது. காடுகளுக்கும் நிலச்சரிவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தா, காட்டுல இருக்கிற ஸ்ட்ராங்கான மரங்கள் என்ன பண்ணும்னா அதோட வேர்களை வச்சு சுத்தி இருக்கிற மண் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்கா புடிச்சு வச்சிருக்கும். அந்த மரத்தை நம்ம வெட்டுறதுனால அந்த மண்ணுக்கு ஒரு புடிப்பு இல்லாம ஈஸியா அது லூஸ் ஆகிட்டு இந்த மாதிரி கனமழை பெய்யற நேரத்துல அது அப்படியே அரிச்சுக்கிட்டு வந்துருது. அது மாதிரி பெரிய மரங்கள் எல்லாம் மழை பெய்யும் போது மண்ணு வந்து தண்ணியை உறிஞ்சு எடுக்கும் இல்லையா, அந்த தண்ணிய இந்த மரங்களோட வேர் வந்து உறிஞ்சு எடுத்துரும். அந்த மரத்தை நம்ம வெட்டுறதுனால இந்த மழை பெஞ்சு தண்ணியை மண் உறிஞ்சு எடுக்குது இல்லையா, அந்த தண்ணி கீழே போய் போய் டெபாசிட் ஆகி அப்படியே கீழ இருந்தே அரிக்க ஆரம்பிச்சிடுது. இப்படி அரிச்சு அரிச்சு ஒரேடியா அந்த மண்ணே அரிச்சிட்டு கீழே வந்துடுது. கேரளாவுல அதுவும் வயநாடுலயுமே பாதி இடமுமே திக்கான ஃபாரஸ்டா தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா பாதி காடுகள் மரங்களையும் அழிச்சிட்டு அதுக்கு பதிலா ரப்பர் மரங்களும் தேயிலை தோட்டமும் வச்சிருக்காங்க. நீங்க வயநாடை அப்படியே பிக்சர் பண்ணி பார்த்தாலே அதிகமா தேயிலை தோட்டம் தான் இருக்கும். ரப்பர் மரங்களோட வேருக்கும் சரி தேயிலை செடிகளோட வேருக்கும் சரி சுத்தி இருக்கிற மண்ணை ஸ்ட்ராங்கா புடிச்சுக்கிற கெப்பாசிட்டி கிடையாது. அதனால அது சுத்தி இருக்கிற மண்ணுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா புடிச்சிட்டு இருக்காம லூஸா தான் இருக்கும். அதனால இந்த மாதிரி பயங்கரமா மழை பெய்யுற நேரம் அது சீக்கிரமாவே அரிச்சிட்டு கீழே வந்துருது. ஸோ காடுகளை அழிச்சு மரங்களை வெட்டி தான் நீங்க பிசினஸ் பண்ணி காசு பாக்குறீங்க அப்படின்னா அது நமக்கு நம்மளே வச்சுக்கிற ஆப்பு தான். மூணாவதா என்ன ரீசன் சொல்றாங்க அப்படின்னா குவாரியிங், அதாவது மலையை கொடைஞ்சு எடுக்கிறது தான் சொல்றாங்க. கேரளா நம்ம கன்னியாகுமரி எல்லாமே எது பக்கத்துல இருக்கு அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலை பக்கத்துலதான் இருக்கு. இந்த மேற்கு தொடர்ச்சி மலை ரொம்ப பழமையான மலை, ஹிமாலயாவை விட ரொம்ப பழைய மலை, நிறைய உயிர்கள் உருவாகிறதுக்கு முன்னாடியே இருக்கக்கூடிய மலை தான் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை. அப்ப அது எவ்வளவு முக்கியமான விஷயமா இருக்கும், அது எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும், அது நமக்கு ஒரு பொக்கிஷம் மாதிரி இல்லையா? ஆனா அந்த மலையுமே கொடைஞ்சு கொடைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா காணாம போயிட்டு இருக்கு. சரி, மலைக்கும் நிலச்சரிவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தா, இந்த மலையை வந்து உடைக்கிறதுக்காக வெடி யூஸ் பண்றாங்க இல்லையா, அந்த வெடியில இருந்து பயங்கரமான வைப்ரேஷன் வெளியே வரும். அந்த வைப்ரேஷன் ஸ்ட்ராங்கா இருக்கிற மலைகள் பாறைகளையே அஃபெக்ட் பண்றப்போ அதை சுத்தி இருக்கிற சென்சிட்டிவான ஏரியாஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த ஏரியாஸ ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். வயநாடு மேற்கு தொடர்ச்சி மலையில இருந்தாலும் ரொம்ப சென்சிட்டிவான ஏரியா, ரொம்ப சீக்கிரமா இந்த மாதிரி லேண்ட் ஸ்லைட் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிற ஒரு ஏரியா தான். இப்படி இருக்கும்போது பெரிய மலைகளை உடைக்கிறதுக்கு யூஸ் பண்ற வைப்ரேஷன் இந்த மாதிரி சென்சிட்டிவான ஏரியாஸ் கிட்ட போகும்போது அங்க இருக்கிற மணல்கள் வந்து அதோட லூஸை விட்டு சீக்கிரமா வந்து லேண்ட்ஸ்லைட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வயநாடை சுத்தியே இந்த மாதிரி குவாரி வேலைகள் நடந்துட்டு இருக்கணும். அங்க இருக்கிற என்விரான்மெண்ட் பாதிக்கிறதுக்கு அந்த குவாரிகளும் ஒரு விதமான காரணம்னு சொல்றாங்க. கன்னியாகுமரி பீப்புள்னால இதை ரிலேட் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன். நாலாவது என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, வயநாடு இப்ப ரொம்ப ஃபேமஸான டூரிஸ்ட் பிளேஸ் ஆனனால மக்கள் அதிகமா வராங்கன்னு சொல்லிட்டு அது சென்சிட்டிவான ஏரியாவா இருந்தாலும் அங்க நிறைய ரெசார்ட்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ், ஹோட்டல்ஸ் இந்த மாதிரி கட்டுறனால அங்க இருக்கிற என்விரான்மெண்ட் பாதிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. இப்படி ரெஸ்டாரண்ட், ரெசார்ட்ஸ், ஹோம் ஸ்டேஸ் இந்த மாதிரி கட்டுறதுக்காக அங்க இருக்கிற காடுகளும் மரங்களும் அழிக்கப்படுது. இதனால அங்க இருக்கிற என்விரான்மெண்ட் ரொம்ப பாதிக்கப்படுதுன்னு சொல்றாங்க.
ஸோ ஆப்வியஸ்லி அந்த இடத்துல மரம் இல்லை அப்படின்னா அங்க இருக்கிற மண்ணெல்லாம் சீக்கிரமாவே அரிச்சிட்டு வந்துரும். ஸோ டூரிசம் வளர்க்குறோம், ரெசார்ட் கட்டுறோம், ரெஸ்டாரண்ட் கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க டெவலப் பண்றதுக்காக மரத்தையும் காடையும் அழிச்சு பண்றது கண்டிப்பா டெவலப்மெண்டா இருக்காது. ஸோ இதெல்லாம் தான் காரணமா சொல்றாங்க. இந்த காரணங்களை வச்சு நீங்களே சொல்லுங்க, இது இயற்கையினால மட்டும் நடந்ததா இல்ல மனுஷங்களோட தவறுனாலையும் நடந்துச்சா அப்படின்ட்டு. என்னதான் சொன்னாலும் இந்த ஒரு லாஸ்க்கு யாராலையுமே ஈடுகட்ட முடியாது. அங்க இருக்கிறவங்களுக்கு ஸ்ட்ரென்த் கிடைக்கணும்னு, இப்ப காணாம போயிருக்கவங்க திரும்ப பத்திரமா உயிரோட வரணும் அப்படின்னும், இந்த மாதிரி ஒரு பயங்கரமான விஷயம் இனி எங்கேயுமே நடக்கக்கூடாது, யாருக்குமே இந்த மாதிரி ஒரு லாஸ் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிக்கோங்க. அங்க இருக்கிறவங்களுக்கு உங்களால ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னா தயவு செஞ்சு பண்ணுங்க. பக்கத்துல ஏதாவது ஷாப் வச்சிருக்கவங்க, ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கவங்க இந்த video பாக்குறீங்க அப்படின்னா உங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்களை ஹெல்ப் பண்ணுங்க. அங்க நிறைய லேடிஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு சானிட்டரி நாப்கின்ஸ், நிறைய குழந்தைங்க இருப்பாங்க, அவங்களுக்கு ஃபுட்டு, டைப்பர், இந்த மாதிரி எதுனாலும் உங்களால முடியிற ஹெல்ப்பை தயவு செஞ்சு பண்ணுங்க.